இன்னைக்கு ஸ்டாலினே மேடையில பேசினா இங்கிலீஷ் வார்த்தைகள் தான் யூஸ் பண்றாரு. ஆங்கில வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தி தான் இன்னைக்கு பேசுறாரு. பாத்தீங்களா அந்த மேடையில?
மாசா கெத்தா.
மாசு கெத்து இல்ல, அதுக்கு மேலெல்லாம் பேசுறாரு. ஐடியாலஜிக்கல்ன்றாரு, என்னென்னமோ சொல்றாரு ஃபுல்லா. ஏன் சொல்றாரு சொல்லுங்க? இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கவரணும் அப்படின்னா ஆங்கிலத்தை உபயோகிச்சாக வேண்டிய கட்டாயம். இப்ப தமிழை வளர்த்தோம், தமிழுக்காகவே நாங்கள்னு சொன்னவங்க இன்னைக்கு தமிழ் எங்க போச்சு? தமிழை மறந்து விட்டு தமிழை மட்டும் பேசிக்கொண்டிருந்த அரசியல் தலைவர்கள், அதாவது திமுக மேடைகளில் கர்ஜனை பண்ண தலைவர்கள் கூட இன்னைக்கு ஆங்கிலம் பேசியாக வேண்டிய கட்டாயத்திற்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை. அப்படின்னா இவங்க எவ்வளவு சீர்கெட்ட ஒரு ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்ப தமிழை வச்சு பிழைப்பு நடத்தியிருக்காங்க, வேற ஒண்ணுமே நடத்தலையே. தமிழ் இன்னைக்கு சென்னையில் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு தமிழ் எழுத தெரியும் சொல்லுங்க? சென்னை விடுங்க, தமிழ்நாடு மொத்தமே எடுத்துக்கோங்க. எத்தனை பிள்ளைகள் வந்து தமிழ் படிக்கிறாங்க? டென்த்து முடிச்சுட்டு என்னைக்கு பிளஸ் ஒன் போன உடனே தமிழுக்கு பதிலாக வேற ஏதாவது பிரெஞ்சு எடுத்துக்கலாமா, ஜெர்மனி எடுத்துக்கலாமான்ட்டு ஓடுறாங்க. அப்ப இந்த லட்சணத்துல தான் தமிழ்ல வந்து தமிழை வந்து திமுகலாம் வளர்த்துருக்கு. அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும்.